புனிதவதியார் அவருக்கு சாப்பாடு வச்சிருக்காங்க. வச்ச உடனே அந்த மாம்பழம் ஞாபகத்துக்கு வந்திருக்கு. கணவர் கொடுத்து விட்டார்ல, அதுல ஒண்ணு வீட்டுல இருக்குல்ல, அந்த ஒண்ணை எடுத்து நறுக்கி கணவருக்கு சாப்பிட வச்சிருக்காங்க. பரமதத்தன் அந்த ஒரு மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்காரு. சாப்பிட்ட உடனே அவருக்கு வந்து ருசி வந்து தாங்க முடியல. இது என்ன சுவையா இருக்கு இந்த மாம்பழம், இன்னொரு மாம்பழத்தையும் எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன பண்ணுவாங்க புனிதவதியார்? அந்த இன்னொரு மாம்பழத்தை என்ன பண்ணாங்க, அவங்க ஏற்கனவே சிவனடியார் கொடுத்துட்டாங்க இல்லையா, யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாதவங்க கணவர்கிட்ட என்ன சொல்லுவாங்க, மனசுக்கு அவங்களுக்கு ரொம்ப சங்கடமா போயிட்டு அப்படியே நேரா உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து சிவனார்கிட்ட, ஐயா நான் ஏற்கனவே வந்து ஒரு சிவனடியார் கிட்ட ஒரு மாம்பழம் கொடுத்துட்டேன், வீட்டுக்காரர் கேட்காரு, நான் என்ன செய்யட்டும், நீங்க ஒரு மாம்பழம் எனக்கு கொடுங்கன்னு சொல்லவும் உடனே என்ன பண்ணிருக்காரு நம்மோட சிவனார், அம்மையார் கையில ஒரு மாம்பழத்தை கொடுத்துட்டாரு. அந்த சிவனார் கொடுத்த மாம்பழத்தை எடுத்துட்டு போய் நேர பரமதத்தன் கிட்ட வெட்டி வைக்கிறாங்க நம்மோட புனிதவதியார். அந்த மாம்பழத்தை சாப்பிடவும் பரமதத்தனுக்கு வந்து இதோட சுவை ரொம்ப அதிகமா இருக்கே, இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட மாம்பழத்தை விட இந்த மாம்பழத்தோட சுவை இன்னும் வித்தியாசமா இருக்கே, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனைவிட்ட கேட்டிருக்காரு. உடனே அவங்க மறைப்பாங்களா உண்மைய? மறைக்கவே மாட்டாங்க. எந்த விஷயத்தினாலும் கணவர்கிட்ட அப்படியே சொல்லிடுவாங்க. அதனால நம்மோட புனிதவதியார், எங்க இந்த மாதிரி சிவனடியார் வந்தாங்கங்க, அவங்களுக்கு ஒண்ணு கொடுத்துட்டேன், நீங்க கேட்கவும் நான் நம்மோட சிவனார் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து நம்மோட பரமதத்தனுக்கு ஒரே யோசனையா இருந்திருக்கு, என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சு, ஆஹ் சரிம்மா அப்படியா, நீ ஏற்கனவே ஒரு மாம்பழம் வாங்கியிருக்கீல்ல, எனக்கு இன்னொரு மாம்பழம் வாங்கு, நீ கேளு பாப்போம் அவர் கொடுக்காரான்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த உடனே நம்மோட புனிதவதியார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் என்ன இப்படி கேக்குறாரு, ஏற்கனவே நம்ம வாங்கினது உண்மையா இருந்தா இன்னொரு மாம்பழம் கேட்டாருன்னா உண்மைக்கு ஒரு சாட்சியம் வேண்டி இருக்கே, சிவனார் ஐயா எப்படியாவது எனக்கு இன்னொரு மாம்பழத்தை கொடுப்பான்னு சொல்லி வேண்டி இருக்காங்க. வேண்டவும் நம்மோட புனிதவதியார் கையில இன்னொரு மாம்பழம் வந்துருச்சாம்.